எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட ஃபார்ட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ dedicated too லைஃப்பில் நாம் யாருக்காவது டெடிகேட் பண்ணணும். டெடிகேட் டு பர்சன், உண்மையாலுமே அப்படி தாங்க வாழணும். நாம் இவங்களுக்கு டெடிகேட் பண்ணுறோம் அப்படின்னு நாம் வாழ்ந்துட்டு போகணும். ஸோ உங்களை பற்றி யோசி, Think about yourself. உன்னை பற்றி யோசி, my channel name think about yourself. ஏன் வந்து இந்த பதிவை நான் சொல்கிறேன்னா, நீங்கள் லைஃப்பில் வாழ்கிறீங்கன்னா டெடிகேட் பண்ணணுங்க. கண்டிப்பாக யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு லைஃப்பில் நல்லது பண்ணியிருப்பாங்க. அந்த பர்சனுக்காக டெடிகேட்டடாக நீங்கள் இருக்கணும். நம்ம கூட இருந்தவங்களாக இருக்கலாம், இல்லை இல்லாமல் போயிருக்கலாம், what ever maybe, யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் டெடிகேட் டு ஒன் பர்சன் அப்படின்னு நம்ம லைஃப்பில் யாராவது இருக்கணும், சரிங்களா? நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க, கிடைக்கலன்னா நாம் யாருக்காவது டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணிக்கிட்டு அந்த பர்சனுக்காக போயிட்டே இருக்கலாம். So dedicated to one person who உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா யாருன்ட்டு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். உன்னை பற்றி யோசி, Think about yourself. லைஃப்பில் யாருக்காவது டெடிக்கேட்டடாக நாம் இருக்கணுங்க. ஒரு பர்சன் இருந்தாங்க, இவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு எல்லா விதத்துலேயும் நாம் ஒரு பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் வைப்ரேஷன், நாம் ஒரு ஒரு விஷயமும் மக்களுக்காக வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லைங்களா? உண்மையாக இல்லைங்களா? ஸோ உங்களுக்காக வாழ்ந்துட்டுருக்கவங்க எத்தனை பேர் சொல்லுங்கள்? மக்களுக்காகவும் வாழ்கிறாங்க, உங்களுக்காகவும் வாழ்கிறாங்க. இதில் யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். நீங்கள் dedicated டு ஒன் பர்சன் அவங்களுக்காக வாழ்கிறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கமெண்ட் செக்ஷனில் பார்த்துட்டு நீங்கள் லைஃப்பில் ஒரு டெடிகேட் பர்சனுக்காக நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து dedicated to my mom first, அவங்க she is no more. Then வந்து பார்த்திங்கன்னா family members, then my friend, best friend Sriprada, அவங்களுக்கும் டெடிக்கேட்டடாக இருக்கேன். நிறைய விஷயத்தில் நிறைய டைமில் எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. ஸோ ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அவங்களெல்லாம் பார்க்கும்போது. அவங்க நிறைய ஐடியா கொடுத்து நிறையா நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களெல்லாம் மறக்க முடியாது. So dedicated to then my family members, my cousin sister, my own sister, Own brother, cousin brothers, so family members எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் டெடிக்கேட்டடாக நம்ம இருக்கிறோம், இருப்போம். என்றைக்கும் இருந்தோம், வாழ்ந்தோம், சென்றோம் இல்லாமல் நாமளும் ஒரு டெடிக்கேட்டடாக ஒருத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு போகணுங்க. ஆமாம், நமக்கு அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை வந்து ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை டீச்சர்ஸ், காலேஜ், தென் வந்து பார்த்திங்கன்னா office colleagues, who that person யாராக வேணா இருக்கலாம். உங்கள் லைஃப்லேயும் ஒரு ஆள் டெடிக்கேட்டடுக்காக நீங்கள் ஒன் பர்சனுக்காக நீங்கள் ஓடலாம், ஓடியாடலாம். உங்கள் சைல்டு கிட்ஸ்க்காக கூட ஓடலாம், டெடிகேட் பண்ணலாம். ஸோ லாட் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து நம்ம லைஃப்பில் இருக்காங்க. ஸோ என்னோடய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சவங்க ரெண்டு பேர். ஸோ அதேமாதிரி நிறைய பேர் நிறைய பேர் எனக்கும் வந்து பிடிக்கும். டெடிக்கேட்டடாக நம்ம ஒர்க் பண்ணுறோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஹியூமனும் ஒவ்வொரு பர்சனும். ஸோ இதே மாதிரி டெடிக்கேட்டடாக நீங்களும் ஒன் பர்சனுக்காக ஓடுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். So bye bye, see later. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். சி லேட்டர், உங்கள் சுகன்யா.